எனக்கே இந்த நிலை என்றால் சாமானியர்களின் நிலை என்ன? பகுஜன் சமாஜ் MP DanishAli கேள்வி. மக்களவையில் பகுஜன் சமாஜ் MP DanishAli என்பவரை குறிவைத்தும் இஸ்லாமிய சமய நம்பிக்கைகளை இழிவுபடுத்தும் வகையிலும் அருவருக்கத்தக்க வார்த்தைகள் மூலம் பாஜக MP RameshBhiduri என்பவர் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள DanishAli, பாஜக உறுப்பினரின் பேச்சை கேட்டு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை, தலை வெடித்து விடுவது போல் இருந்தது. இதற்காகத்தான் இந்த சிறப்பு அமர்வு கூட்டப்பட்டதா என கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற விதிகள் 222, 226, 227 கீழ் RameshBhiduri மீது நடவடிக்கை எடுக்குமாறு மக்களவை சபாநாயகரிடம் DanishAli புகார் கடிதம் அளித்துள்ளார். ஒரு மக்களவை MP க்கே இந்த நிலை என்றால் சாதாரண இஸ்லாமியர்களின் நிலை என்ன என்று DanishAli கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக MP க்கு சபாநாயகர் ஓம் பிர்லா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் அவரது பேச்சுக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதை உறுதி செய்துள்ளார். பாஜக MP க்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ள கட்சி தலைமை உங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விளக்கம் கேட்டு 15 நாட்களுக்குள் பதிலளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த வெறும் கண்டிப்புகள் போதாது, RameshBhiduri மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும், மக்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன.